அனைவருக்கும் வணக்கம். புதிய தீர்ப்புகள். குடியிருப்பு நோக்கத்திற்காக வீட்டை பயன்படுத்த உரிமையாளருக்கு சட்டப்பூர்வ உரிமை வழங்கப்பட்டுள்ளது. எஸ்டிஎம்சியின் மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 6-11-2025 அன்று உச்சநீதிமன்றத்தின் நீதி அரசர்களால் வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். குடியிருப்பு நோக்கத்திற்காக வீட்டை பயன்படுத்த உரிமையாளருக்கு சட்டப்பூர்வ உரிமை வழங்கப்பட்டுள்ளது. எஸ்டிஎம்சியின் மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 6-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. மேல்முறையீட்டாளர் தெற்கு டெல்லி மாநகராட்சி தாக்கல் செய்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்ட தீர்ப்புகளிலிருந்து உச்சநீதிமன்றத்தின் முன் மேல்முறையீடு எழுந்தது. தெற்கு டெல்லி மாநகராட்சி தாக்கல் செய்த மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம், வீட்டை குடியிருப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்த உரிமையாளர்களுக்கு சட்டப்பூர்வ உரிமை உண்டு என்றும், தரைப்பகுதி வணிக பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு கட்டுமானத்தை அவர்கள் கட்டுவார்கள் என்று மாநகராட்சி எதிர்பார்க்க முடியாது என்று தீர்ப்பளித்துள்ளது. மேல்முறையீட்டாளர் தெற்கு டெல்லி மாநகராட்சி அதன் ஆணையர் மூலம் தாக்கல் செய்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்ட தீர்ப்புகளிலிருந்து உச்சநீதிமன்றத்தின் முன் மேல்முறையீடு எழுந்தது. இதன் மூலம் குடியிருப்பு வீடு கட்டுவதற்காக பிரதிவாதிகளால் முன்வைக்கப்பட்ட திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியது. நீதிபதிகள் ஜே.பி. பர்திவாலா மற்றும் நீதிபதி கே.வி. விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், இந்த நிலம் 1935 ஆம் ஆண்டு வாங்கப்பட்டதாகவும் வீட்டின் கட்டுமானம் 1940 ஆண்டு நிறைவடைந்ததாகவும் கூறப்படுகிறது. மேல்முறையீட்டாளர் பிரதிவாதிகள் தரைப்பகுதி வணிக பயன்பாட்டிற்காகவும் மேல்தளம் குடியிருப்பு நோக்கத்திற்காகவும் இருக்கும் வகையில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். குறிப்பாக வரவிருக்கும் எல்லா நேரங்களிலும் அதை குடியிருப்பு நோக்கத்திற்காக பயன்படுத்த அவருக்கு ஒரு சட்டப்பூர்வ உரிமை இருக்கும்போது அதை புரிந்து கொள்வது எங்கள் திறமையாகும் என்று தீர்ப்பளித்தது. உண்மை பின்னணி: பிரதிவாதிகள் தங்கள் 85 வருட பழமையான குடியிருப்பு வீட்டை இடிக்க முடிவு செய்தனர். அது மிகவும் இடிந்த நிலையில் இருந்தது. பிரதிவாதிகள் தங்கள் குடியிருப்புக்கு பயன்படுத்த புதிய கட்டுமானம் ஒன்றை அமைக்க விரும்பினர். அதன்படி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு 2010 ஆம் ஆண்டின் மேல்முறையீட்டாளரின் முன் வைக்கப்பட்டன. பிரதிவாதிகள் 1957 ஆம் ஆண்டு டெல்லி மாநகராட்சி சட்டத்தின் பிரிவு 347A இன் விதிகளின் கீழ் அமைக்கப்பட்ட தீர்ப்பாயமான மேல்முறையீட்டு ஆணையம் எம்சிடி முன் வழக்கு தொடர்ந்தபோது தீர்ப்பாயம் விண்ணப்பத்தை அனுமதித்து திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்தது. தீர்ப்பாயம் எம்சிடி பிறப்பித்த உத்தரவில் அதிருப்தி அடைந்த மேல்முறையீட்டாளர் மேல்முறையீடு செய்தார். கூடுதல் மாவட்ட நீதிபதி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் அதிருப்தி அடைந்த மேல்முறையீட்டாளர் ஒரு ரிட் மனு மூலம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிராக மற்றொரு சிறப்பு விடுப்பு மனுவை மேல்முறையீடு செய்தவர் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய உரிமை பெற்றார். அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால் வருத்தமடைந்த மேல்முறையீட்டாளர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். வாதங்கள் மேல்முறையீட்டாளரின் வழக்கு அன்சாரி சாலை தர்யா கஞ்சிற்கான மாஸ்டர் பிளான் மற்றும் துணை மண்டல திட்டத்தின்படி கட்டுமானம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது. மேல்முறையீட்டாளர்களின் கூற்றுப்படி பிரதிவாதிகள் ஒரு புதிய வீட்டை கட்ட விரும்பினாலும் அவர்கள் சட்டப்படி தரைத்தளத்தில் ஒரு கடையை அமைக்க கடமைப்பட்டுள்ளனர். அது வணிக ரீதியானதாக இருக்க வேண்டும். அதன் பிறகு முதல் தளம் அல்லது இரண்டாவது மாடியில் அவர்களுக்கு தங்கள் குடியிருப்பை அமைத்து கொள்ளலாம். பகுத்தறிவு மே 27, 2009 தேதியிட்ட சுற்றறிக்கையை ஆராய்ந்ததில் உரிமையாளர்கள் தங்கள் குடியிருப்பு விடுதியின் தரைத்தளத்தை வணிக அலகாக மாற்ற கட்டாயப்படுத்த முடியாது. மாறாக அவர்கள் அவ்வாறு செய்ய தேர்வு செய்யலாம் என்று தனி நீதிபதி மிக சரியாக கூறியதாக பெஞ்ச் குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளர் சார்பாக முன்வைக்கப்பட்ட வாதம், பிரதிவாதிகள் பாழடைந்த வீட்டில் தொடர்ந்து வசிக்கலாம், ஆனால் அவர்கள் புதிய கட்டுமானத்தை அமைக்க விரும்பினால் அது தரைத்தளத்திலும் மேல்தளத்திலும் வணிக ரீதியாக இருக்க வேண்டும் என்ற தர்க்கத்தை மீறுகிறது. மேலே நாம் குறிப்பிட்டுள்ள அறிவிப்பு கூட மேல்முறையீட்டாளர் முன்வைத்த வழக்கை எந்த வகையிலும் ஆதரிக்கவில்லை என்று பெஞ்ச் கூறியது. வழக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் பழமையானது என்பதை குறிப்பிட்ட நீதிபதிகள், 15 ஆண்டுகள் கடந்துவிட்டதால் புதிய கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு பிரதிவாதிகள் பெரும் செலவுகளை செய்ய வேண்டி இருக்கும் என்று தெரிவித்தனர். பிரதிவாதிகளின் வீடு பாழடைந்த நிலையில் இருப்பதாகவும் எந்த நேரத்திலும் இடிந்துவிடும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். உண்மையில் மேல்முறையீட்டாளர் இந்த வீட்டில் வசிப்பவர்களின் பாதுகாப்பு மற்றும் உயிர்கள் குறித்து கவலை தெரிவித்திருக்க வேண்டும். அவர்களின் திட்டங்களை அங்கீகரிப்பதை எதிர்க்கக்கூடாது. இது துன்புறுத்தலுக்கு குறைவானது அல்ல என்று அது மேலும் கூறியது. எனவே மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதிகள் புதிய திட்டங்களை ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்க பிரதிவாதிகளுக்கு அனுமதி அளித்தனர். இந்த திட்டங்கள் வீடு கட்டுவதற்கான இருக்க வேண்டும். திட்டங்கள் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட அதிகார சபை சமர்ப்பித்த நாளிலிருந்து 4 வாரங்களுக்குள் அவற்றை அனுமதித்து குடியிருப்பு நோக்கத்திற்காக கட்டுமானம் கட்ட தேவையான அனுமதியை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். காரணம் தலைப்பு தெற்கு டெல்லி மாநகராட்சி எதிர் பாரத் பூஷன் ஜெயின் இறந்தவர் நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1324. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.